தமிழக கடலோர மாவட்ட மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு எச்சரிக்கை செய்தி தான் இந்த நேரத்தில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். கடந்த சில நாட்களாக ஒரு தாழ்வு பகுதியின் காரணமாக நிறைய இடங்கள்ல மிக கனமழையும் அதி கனமழையும் ரெட் அலர்ட்லாம் கொடுத்ததை பார்த்தோம். விடிய விடிய கனமழை, இரவு முழுவதுமாக அதி கனமழையெல்லாம் பதிவாச்சு. ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், நாகை, மயிலாடுதுறைன்னு நிறைய மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து பதிவானது. சரி, இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்பொழுது எந்த தேதியில மழை இருக்குங்கிறதையும் முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். இருந்தாலும் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாள் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்து வரக்கூடிய எந்த தேதியில மழை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கூட நிறைய கமெண்ட்ல வந்து எப்போ ப்ரோ ஸ்கூல் லீவு அப்படிலாம் கமெண்ட் வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டால் மட்டும்தான் முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணணும். லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழகத்தில் மீண்டும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். அதனால மழை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நமக்கு வெயில் தான், ஓய்ந்தது வடகிழக்கு பருவமழை அப்படிலாம் யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. பருவமழையெல்லாம் ஓய்வடையலை. பருவமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்கு. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மழை வரலங்கிறதுக்காக வடகிழக்கு பருவமழையே முடிஞ்சு போச்சுங்கிறதுக்கான அர்த்தம் கிடையாது. ஏன்னா இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்போ இதெல்லாம் ஒரு ஆரம்ப மழை தான். இது எல்லாமே ஒரு ஆரம்பமான ஒரு மழை தான். இன்னும் அடுத்தடுத்து புயல் சின்னங்கள் இருக்கு, தாழ்வு மண்டலங்கள், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் சொல்லி இன்னும் வலுவான நிகழ்வுகளை இன்னும் வரலை. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்தது வெறும் தாழ்வு பகுதி மட்டும்தான். இன்னும் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் இன்னும் எதுவும் கரையை கடக்கல. அடுத்தடுத்து நம்ம வரும் என்று எதிர்பார்க்கப்படுது. சரி, அடுத்த தேதி மறக்காம குறிச்சிக்கோங்க. வருகிற அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த மூன்று நாட்கள் கடலோர மாவட்டத்தில் சற்று வலுவான மழை பொழிவு, கனமழை, மிக கனமழை, ஓரிடங்கள்ல அதி கனமழை கூட வரலாம். அது எங்கெங்க நமக்கு, அதுவும் குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். தென் தமிழ்நாட்டை விட வட தமிழ்நாடு பாதிக்கப்படும். ஏன் அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில கண்டிப்பாக சொல்கிறோம். இப்போதைக்கு நீங்கள் தேதியை குறித்து கொள்ளுங்க. இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு வரை இருக்கக்கூடிய நாட்களில் பரவலாக மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிகரிக்கும். இந்த நான்கு மாவட்டங்கள் சற்று பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அது எந்தெந்த மாவட்டங்கள் பார்க்கலாம். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள். இந்த நான்கு மாவட்டங்கள் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரம் அடையும்.
சென்னையில பல்வேறு பகுதிகள், வட சென்னை மற்றும் தென் சென்னை இரண்டு பகுதிகளுமே மீண்டும் கடுமையான மழை பொழிவு வருகிற திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கலாம். மிக கனமழை கொட்டி தீர்க்கும். ஞாயிற்றுக்கிழமை முதலாகவே நமக்கு மழை ஆரம்பிச்சிடும். வருகிற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே உங்களுக்கு மழை கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் திங்கள் செவ்வாயில அதிக மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல தான் நிறைய பேர் வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பீங்க. ஆகவே திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அதாவது நல்ல ஒரு மழை தீவிரம் கிடைக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள்ல அதிக மழை இருக்கும். மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் எதனால அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். ஏன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு, கடும் கனமழையானது வெளுத்து வாங்கும். சரிங்க, நான்கு மாவட்டங்கள் சொல்லிட்டீங்க, மற்ற மாவட்டத்தின் நிலைமை என்ன அப்படின்னா மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, அதே மாதிரி உள் மாவட்டத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி போன்ற இந்த பகுதிகள் எல்லாமே இந்த மாவட்டங்கள் முழுவதுமா பெரும்பாலும் மிதமான மழையும் கடலோர கடலொட்டிய பகுதிகளை சற்று வலுவான கனமழையுமாக எதிர்பார்க்கிறோம். அப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த நான்கு மாவட்டங்கள் கேடிசிசியில மட்டும்தான் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக ஞாயிறு, திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை, வருகிற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகமாக காத்திருக்கிறது. அதனால மழை முடிஞ்சிருச்சு வெயில் வந்தாச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க, இன்னும் நமக்கு மழை முடியலை. வங்கக்கடலில் மீண்டுமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் உருவாகி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர தொடங்கும். இப்போ எதனால சொல்றோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, எதனால தான். இப்போ ஏற்கனவே ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழக கடலோரத்தை ஒட்டி அதுக்கப்புறம் நகர்ந்து வந்து ஆந்திர பகுதிகளில் கரை கடந்தது நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக புதிய தாழ்வு பகுதியும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும். இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுவடைய வாய்ப்பு இருக்கு. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுப்பெற்று நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நிச்சயம் கிடைக்கும். ஆகவே நமக்கு வந்து கவலைப்பட தேவையில்லை. உறுதியான மழை பொழிவுகள் தமிழக கடலோர மாவட்டத்தில் விரைவில் அதிக மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறதுனால தமிழகத்துல நல்ல ஒரு மழை பொழிவை ஏற்படுத்தும். ஒருவேளை இது புயலாக மாறினால் நமக்கு வந்து முழுமையாக தமிழ்நாட்டை விட்டு விலகுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. ஏன் அப்படின்னா அதோடைய காற்றுடைய வேகத்தன்மை ரொம்ப அதிக வேகம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா அது ஆந்திராவிற்கோ ஒரிசாவிற்கோ செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிரும். இது தாழ்வு பகுதியோ அல்லது அதிகபட்சம் ஒரு தாழ்வு மண்டலமாகவே இருந்துருச்சுன்னா கண்டிப்பா சென்னை பகுதிகளில் அதிக மழையானது க கொடுத்துட்டு தான் போகும். இதன் காரணமாகவே அதனால தான் நம்ம சொல்லியிருக்கோம், இதனால தான் நம்ம கடலோர மாவட்டங்களில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும்.
சரிங்க, இப்படியே ஒரு தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் மட்டுமே வந்துட்டு இருந்தா எப்படி? ஒரு புயல் சின்னம் வர வேண்டாமா? வடகிழக்கு பருவமழைனாலே புயல் தானே, அப்போ புயலுக்கான வாய்ப்புகள் எப்போ இருக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சிலருடைய கேள்விகள் இருந்தது. இந்த வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் எப்போ கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னா நவம்பர் இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி டிசம்பர் முதல் வாரத்திலும் கண்டிப்பாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு நிகழ்வு வராமல் இந்த வடகிழக்கு பருவமழை முடிவடையாது. எல்லாமே உருவாகிறது எல்லாமே ஆந்திரா ஒரிசாவிற்கே போயிட்டே எல்லாம் இருக்காது. நிச்சயம் தமிழகத்திற்கும் அதிக மழை பொழிவு தரக்கூடிய நமக்கு வந்து தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலங்கள் மற்றும் புயல் சின்னங்கள் விரைவில் இந்த நவம்பர் மாதத்தில் நிறைய கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏற்கனவே நமக்கு மழை எல்லாமே பதிவாகிடுச்சு பாருங்க. கூடுதல் மழை அக்டோபர் மாதத்தில் பெய்ய வேண்டிய சராசரியான மழையை விட ஐம்பது சதவீதம் எழுபது சதவீதம் கூடுதலான மழை பெய்த மாவட்டங்கள்லாம் இருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு மழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்த்திருக்கணும். வரலாறு காணாத மழை பொழிவாக இந்த வடகிழக்கு பருவமழை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்த நவம்பர் மாதத்திலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தமிழகத்தில் கரையை கடந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திடுறோம். குறிப்பாக நமக்கு சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் மழை தொடர்ந்து நீடிக்கும். சில சமயங்கள் அதாவது குறிப்பாக பகல் நேரங்களில் கொஞ்சம் வெயில் வர வாய்ப்பு இருக்குது, அதையும் நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா நம்ம அடுத்த மூன்று நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நல்ல வெயில் காணப்படும் நிறைய மாவட்டங்கள். சென்னை ஆனால் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே மழை தொடங்கிரும். மற்ற இடங்கள் குறிப்பாக கேடிசிசியை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள் எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நல்ல ஒரு வெயில் பகல் நேரங்களில் காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இரவு நள்ளிரவு அதிகாலையில் மிதமான மழையானது தொடர்ந்து கடலோர பகுதிகளை நீடிக்கக்கூடும். ஆகவே விட்டு விட்டு நமக்கு ஏற்கனவே நமக்கு கடலோர மாவட்டத்தில் சில சமயங்களில் நமக்கு மிதமான மழையானது பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து இனி வரும் நாட்களில் இதே மிதமான மழையானது நீடிக்கக்கூடும். ஆகவே வருகிற அடுத்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு பகலில் வெயில் கணிசமாக காணப்பட்டாலும் மழை வாய்ப்பும் நிச்சயம் தீவிரம் அடையும். அதனால மாதத்துல முப்பது நாள் இருக்குன்னா முப்பது நாளும் நமக்கு மழை வந்துச்சுன்னா இந்நேரம் மெரினா பீச்சு மெரினா கடற்கரையோரம் இருக்காதுங்க, நம்ம ஊருக்குள்ளே தான் இருக்கும். அந்த அளவுக்கு மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். ஆகவே மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் மாதத்தில் முப்பது நாள் இருக்குன்னா முப்பது நாள் நமக்கு மழை கிடைக்காது. அதில் வரக்கூடிய அந்த ஒரு சில நாட்களை தான் நம்ம தொடர்ந்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். குறிப்பாக அதனால தான் வானிலை அறிக்கை ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தோம், அந்த தேதிகள் அக்டோபர் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு இது போன்ற தேதிகள் உங்களுக்கு துல்லியமாக அறிவிக்கப்படும். அந்த நாட்கள் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். எல்லா நாளுமே வந்து உஷாராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லா நாளுமே வந்து வீட்டை விட்டு வெளியவே வரக்கூடாதுன்னா அப்போ யாருமே வர முடியாது. அதனால சொல்லக்கூடிய தேதிகளை மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க போதும் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.